அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். மகர ராசினருக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். 2இல் புதன், 3இல் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு, 4இல் சந்திரன், 5இல் குரு, 6இல் செவ்வாய், 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சி. தொட்டது துலங்கும். தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகுவர். வெற்றிக்குரிய செய்திகள் வீடு வந்து சேரும். விரும்பும் விதத்தில் உத்தியோகத்தில் பணியாற்றும் பரிமாற்றம் கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை கிடைக்கும். அடுத்து புதன் பகவான் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் வருகிறார். அவர் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் வருவது நன்மைதான். பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாவதால் சில காரியங்கள் முடிவடைவதில் தடைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து வகையில் சில பஞ்சாயத்துகள் ஏற்பட்டு காரிய தாமதங்கள் உண்டாகலாம். வரவை விட செலவுகள் அதிகரிக்கும். பொருளாதார வகையில் கஷ்டங்கள் உண்டு. கோர்ட்டு கேஸ் போன்றவை வாய்தாக்கள் வரலாம். தசாபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். கும்பராசியில் அடுத்து புதன் சஞ்சரிக்கிறார். அவர் கும்பராசி வரும்போது, தனஸ்தானத்துக்கு வரும்போது பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வேலை கிடைக்கலாம். உத்தியோக மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கலாம். இதுவரை கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். குருவின் பார்வை கை கொடுக்கும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் நடைபெறும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வக்கரம் பெறுவதால் உச்சம் பெற்று பிள்ளைகளால் சில பிரச்சனை வரலாம். பூர்வீக சொத்துக்கள் பாக பிரிவினை செய்து கொள்வதில் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடு வரலாம். தொழில் பங்குதாரர்களால் தொல்லை உண்டு. நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகலாம். அடுத்து கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். அவர் 4, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர். நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வாங்கிய சொத்துக்களால் வில்லங்கங்கள் ஏற்படும். தொழில் பங்குதாரர்கள் விலக்கிக் கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவர். வெளிநாட்டு முயற்சியில் தாமதம் ஏற்படும். கடன் சுமை காரணமாக கட்டிய வீட்டை விலை பேசும் சூழ்நிலை உருவாகலாம். உத்தியோகத்தில் சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய உத்வேகத்துடன் செயல்படும் நிலை உருவாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் பாராட்டும் விதம் செயல்படுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு தாராளமாக தங்களுக்கு கிடைக்கலாம். மாணவ மாணவியர்கள் அதிக மதிப்பெண் எடுப்பதில் குறிக்கோளாக இருப்பர். பெண்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரம் வரலாம். ஆக தாமதப்பட்ட காரியங்கள் நடைபெற அதிக முயற்சிகள் தேவை. கோவிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.